அன்புக்குரியவர்களே, அருமை இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாள், புதிய காலை வேளை. மகிழ்ச்சியா இருக்கிறீர்களா? சோகத்திற்கு ஏதுவான காரியங்கள் வாழ்க்கையில நடக்கத்தான் செய்யும். யாருக்கு சோகம் இல்லை? எல்லாருக்கும் ஏதோ ஒரு கஷ்டம், பிரச்சனை, போராட்டம் இருக்கத்தான் செய்கிறது. இவைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து ஆக வேண்டுமே, இவைகளுக்கு மத்தியில் ஓடி ஆக வேண்டுமே, இவைகளுக்கு மத்தியிலே இந்த வாழ்க்கையை முடித்து ஆக வேண்டுமே, இடையிலே முடிக்க முடியாதே. ஆண்டவர் நீங்கள் வாழுவதற்காகத்தான் உங்களை படைத்தாரே ஒழிய நீங்கள் மாளுவதற்காக அல்ல. வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய ரகசியத்தை கற்றுக்கொள்கிறோம். அது உங்களுக்கு பலனாய் இருக்கிறது என்று அறிந்து தேவனை மனதார ஸ்தோத்திரிக்கின்றேன். சரி, இந்த வாழ்க்கையை சமாதானத்தோடு சுகத்தோடு வாழ்வது எப்படி? இதைத்தான் இந்த வாரமெல்லாம் படித்து கொண்டிருக்கிறோம். நேற்று படித்தீர்கள், பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு ஓட வேண்டும் என்று. சரி, சில காரியங்களை நீங்கள் தள்ளவே முடியாது. அது உங்கள் மேலேயே இருக்கும், அது உங்கள் கூடவே வந்து கொண்டே இருக்கும். மன வளர்ச்சி குறைந்த குழந்தையை தள்ளிவிட்டா ஓட முடியும்? வாழ்க்கையெல்லாம் அந்த பிள்ளையை தூக்கி சுமக்கத்தான் முடியும். வாழ்க்கையை இழந்து வீட்டில் வந்து உட்கார்ந்திருக்கிற மகளை தள்ளிவிட்டா ஓட முடியும்? வாழ்க்கையெல்லாம் அவளை ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். இப்படி சிலருக்கு தள்ள முடியாத பாரங்கள் இருக்கிறது. என்ன பண்ணுவது? ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒரு போதும் தள்ளாட ஒட்டார். இந்த வசனம் எவ்வளவு அழகாயிருக்கிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. இது எப்படி இருக்கிறது? என்னால் சுமக்க முடியாது, நீர் சுமந்து கொள்ளும். என்னால் தூக்க முடியாது, நீர் தயவு செய்து வாங்கி கொள்ளும். என்னால் இதை சுமந்து கொண்டு ஓடவே முடியாது, தயவு செய்து இந்த பாரத்தை நீர் வாங்கி கொள்ளும் என்று கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைக்கும்போது அவர் என்ன செய்வாராம்? அவர் உங்களை ஆதரிப்பாராம். கவலைப்படாதே, நான் கூட இருக்கிறேன். பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை ஆதரிப்பாராம். வசனம் திரும்பவும் சொல்லுகிறது, நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நாம் எப்பொழுது தள்ளாடுவோம்? நம்மேல் சுமக்க முடியாத பாரங்கள் நம்முடைய சிரசின் மேல் சுமத்தப்படும் பொழுது இயற்கையாகவே கால்கள் தள்ளாடும். அல்லது கால்கள் பலவீனத்தோடு இருக்கும் பொழுது கால்கள் தள்ளாடும். இந்த ரெண்டு தான் நம்மை தள்ளாட வைக்கிற காரியங்கள். வாழ்க்கையில் இவைகளெல்லாம் நடக்கும். உங்களால் சுமக்க முடியாத பாரங்கள் உங்கள் சிரசின் மேல் வைக்கப்பட்டிருக்கும். வாலிப பிள்ளைகளே, குடும்பத்தையே பொறுப்பெடுத்து நடத்த வேண்டிய சுமை உன்மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. வாலிப மகளை, நீதான் உழைத்து உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற சுமை உன்மேல் வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு தேவையா? இளவயதில் எனக்கு இந்த பாரம் தேவையா? என் தகப்பன் சரியா இருந்திருந்தால் எனக்கு ஏன் இது நடக்கிறது? எனக்கு பூமியிலே தாய் இருந்திருந்தால் இதெல்லாம் எனக்கு இருக்குமா என்று சொல்லி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். சிரசிலை சுமை.
இன்றைக்கு ஒரு ஆண்டவர் தன் கைகளை நீட்டி, உன் சுமையை என்னிடத்தில் கொடு, இந்த என் கரங்கள் உனக்காக சிலுவையை சுமந்தது, உன் பாரத்தை சுமக்க மாட்டேனா, கொடு என்னிடத்தில் என்று கேட்கிறார். கர்த்தரிடத்தில் கொடுத்து விடுங்கள், அவர் வாங்கி கொள்ளுவார், உங்கள் சுமைகளை இறக்குவார். இரண்டாவதாக, உங்கள் கால்கள் தள்ளாடுகிறது. முழங்கால் படியிட்டு பலனிருந்த நாட்களிலெல்லாம் ஜெபித்தீர்கள், இப்பொழுது பலனை இழந்திருக்கிறீர்கள். என்னால் முழங்கால் படியிட முடியாது, நான் முதுமை வயதிற்குள் வந்துவிட்டேன், என்னால் அமர்ந்து கொண்டு ஆண்டவரை நோக்கி கையெடுக்க முடியும், இள வயதில் நான் ஜெபித்தது போல என்னால் இப்பொழுது ஜெபிக்க முடியவில்லை என்று முழங்கால்கள் தளர்ந்து போயிருக்கிறீர்களா? அன்பான பெற்றோரே, அன்பான தகப்பனே, என் அன்பு தாயே, உங்கள் தள்ளாடுகிற முதிர் வயதிலும் உன்னை நான் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரே. இந்த முதிர் வயதில் உங்கள் பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு ஜெபத்தோழர்களாக இருந்தவர்கள் கூட நித்திரை அடைந்திருக்கலாம். நீங்கள் முதுமையினால் தள்ளாடி கொண்டிருக்கலாம். ஒரு ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். நான் இவ்வளவோ ஜெபித்து ஜெபித்து பதில் வராததினால் இனிமேல் ஜெபித்து பலன் என்ன என்று முழங்கால்கள் தள்ளாடி நிற்கிற தேவ ஊழியரே, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். சிலருடைய முழங்கால்கள் பின்னாக இருந்து தள்ளுகிறவர்கள், முன்னாக இருந்து புறக்கணிக்கிறவர்கள், பக்கத்திலிருந்து நெருக்கிறவர்கள், இவர்களால் முழங்கால்கள் தள்ளாடுகிறது என்றால் ஒரு ஆண்டவர் தூக்கி தோளில் சுமந்து கொள்ளுவார். அவர் உங்களை தூக்கி சுமப்பார். அவர் உங்களை பிள்ளையாய் நடத்துவார். அவர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். இன்றைக்கு காலையில் என்ன பாரத்தோடு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஒரு ஆண்டவர் கூட இருக்கிறார். அவர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை பலப்படுத்துவார், ஆதரிப்பார். நீங்கள் தள்ளாட மாட்டீர்கள். ஜீவனுள்ள தேவனே, வாழ்க்கையிலே பாரத்தை சுமந்து தள்ளாடுகிற முழங்கால்களோடு நடக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் வேண்டிக் கொள்கிறேன். எல்லா பாரத்தையும் உம்மேல் வைத்து விடவும் ஆண்டவரே, நீர் அவர்களை ஆதரிக்கவும் வேண்டும் என்று ஜெபிக்கிறேனப்பா. நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டீர். நீதிமான்களாகி இவருடைய குடும்பங்களில் நடக்கிற நிகழ்ச்சிகளை பாரும், இவர்களுக்கு வருகிற சோதனைகளை பாரும், இவர்களுக்கு வருகிற சூழ்நிலைமைகளை கண்ணோக்கி பார்க்கும்படியா ஜெபிக்கிறேனப்பா. ஒருபோதும் தள்ளாட ஒட்டேன் என்று சொன்னீரே, உம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். திருக்கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேனப்பா, ஆசீர்வதிங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். ஒருபோதும் உங்களை தள்ளாட ஒட்டார். கூடவே வருவார், தாங்கிக் கொள்ளுவார், ஏந்தி கொள்ளுவார், வழி நடத்துவார். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.